ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். சுவிட்ச் போர்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் இந்த மாதிரி எரேசர் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா க்ளீன் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி நெயில் பாலிஷோ இல்லை மேக்கப் திங்ஸோ இந்த முடியை கழட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதில் கொஞ்சம் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி வானலெல்லாம் அடி பக்கமாக எண்ணெய் கரை, அப்படி இல்லைன்னா கேஸ் தீர போகிற நேரத்தில் கருப்பு கரி மாதிரி இருக்கும். அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக ஃபாயில் பேப்பரை எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்க்க தேய்க்க அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். உப்பு போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லிக்யூடு போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற பிசு பிசுப்பு அந்த கரையெல்லாம் போயிடும். இப்போ கொஞ்சம் போயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணிங்கன்னா சுத்தமாகவே வானல் க்ளீன் ஆகிடும். அடுத்த டிப்ஸு வீட்டிலேயே butter sheet எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா பட்டரோ இல்லை சாதா ஆயிலையோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு காய வச்சுருங்க. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா butter sheet ready. இன்னைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். Thank you.